எஸ்பியுடைய கையாளாகத்தனம். உனக்கு அனுபவம் இல்ல, உனக்கு எஸ்பியா இருக்கிறதுக்கு அருகதை இல்ல, தகுதி இல்ல, நீ பதவியை விட்டு நீ கிளம்பிரு, நாங்க பாத்துக்கிறோம். இவ்வளவு மோசமா நீ இன்னும் நடந்திருக்கு, அடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு சாதாரண ஒரு கோரிக்கைக்காக இந்த அடி அடிக்கிறீங்கன்னா என்ன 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 தவறு செஞ்சிருக்கிறோம் நாங்க? காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனத்தை கண்டித்து அல்லது ரவுடித்தனத்தை கண்டித்து நிறைய காவல்துறை நண்பர்கள்லாம் நிறைய வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது பக்கத்துல வந்து கூட எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்க நீங்க வந்து deevattipatti யில எங்க சகோதரிகள் எடுக்கும்போது அந்த வீடியோவை எடுத்து உடைச்சிருக்கீங்க. நாங்க உடைக்க மாட்டோம். அதனால நீங்க தைரியமா எடுங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சகோதரிகள் அங்க நாம இன்னைக்கு காலையில deevattipatti க்கு போகும்பொழுது அதாவது என்ன என்ன நடந்திருக்கு, காவல்துறை வந்து deevattipatti யில சல்லி கற்களை யார் எடுப்பாங்க? சல்லி பயில்கள் தான் எடுப்பாங்க. ஆனா சல்லி கற்களை அப்படி தூக்கிட்டு வந்து வச்சு எடுத்து எறிகிறாங்க. அந்த வீடியோவை நம்மளுடைய சகோதரி எடுத்திருக்கிறாங்க. அந்த சகோதரியுடைய கையை பிடிச்சு இழுத்து போனை உடைச்சிருக்கிறாங்க. ஒரு போலீஸ் வந்து ரொம்ப டீசெண்டா அதை வாங்கி டெலீட் பண்ணிட்டு போனை கொடுத்திருக்காரு. அதுலயும் அப்படியே இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்து சமய அறநிலையத்துறையில இம்மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனை இல்லாமல் இல்லை. ஆனால் அதை ஹேண்டில் செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதை லகுவா செய்யணும். அதற்கு தான் அவருக்கு பொறுப்பு இருக்கிறது. எஸ்பி இருக்கிறாரு, கலெக்டர் இருக்கிறாங்க. ஆனா இங்க எஸ்பி என்ன பண்றாரு? இங்க இருக்கிற மாவட்ட எஸ்பி பேர் அருண் கபிலன் சொன்னாங்க. அவரே உள்ள போறாரு. அவரே தாழ்த்தப்பட்ட குடியிருப்புக்குள்ள சேரிக்குள்ள அவரே புகுந்து அவரே சட்டை பிடிச்சு இழுத்து அடிக்கிறாரு. ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் அடிக்கிறாரு அப்படின்னா நம்ம சொல்லலாம். ஆனா இந்த காவல்துறைக்கு தலைமை தாங்கக்கூடிய, காவல்துறைக்கு ஆர்டர் போடக்கூடிய ஒரு மாவட்ட காவல்துறை அதிகாரி, ஐபிஎஸ் படிச்சவரு, அவரே போய் ஒரு ரவுடியை போல கையை பிடிச்சு இழுத்து அடிக்கிறாரு. எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். நான் மரியாதைக்குரிய எஸ்பி அருண் கபிலன் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்க வந்து அதாவது கோவிலுக்கான உரிமைகளை பாதுகாப்பதற்கு தான் நீங்க எஸ்பியா இருக்கிறீங்க. ஆனால் அந்த பாதுகாப்பை சீர்குலைக்கின்ற வகையிலே சட்டத்திற்கு புறம்பாக செய்பவர்களை நீங்கள் பாதுகாக்கின்ற வகையிலே செயல்படுகின்றீர்கள். உள்ளே புகுந்து அடிச்சிருக்கிறீங்க. ஒரு எஸ்பி செய்யற வேலையா? உள்ள புகுந்து அடிக்க ஒரு ரவுடி பையன் கூட அடிப்பான். ஆனா எஸ்பி இந்த வேலையை செய்யறார். ஆக விடுதலை சிறுத்தைகள் சார்பாக முதலில் எஸ்பி, மாவட்ட எஸ்பி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். எஸ்பி தான் நடவடிக்கை எடுக்கணும். நீ ஒரு சாதாரண ஒரு பிரச்சனைங்க, ஒரு சாதாரண ஒரு பிரச்சனைய கோயிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிற அந்த உரிமையை நீங்க ஈஸியா அதை வந்து ஹேண்டில் செய்யலாம். ஒரு சாதாரண இந்த பிரச்சனையை டிஎஸ்பி, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் செய்யலாம். ஆனால் ஒரு எஸ்பி செய்ய முடியல என்றால் உன்னுடைய கையாளாகத்தனம், எஸ்பியுடைய கையாளாகத்தனம். உனக்கு அனுபவம் இல்ல, உனக்கு எஸ்பியா இருக்கிறதுக்கு அருகதை இல்ல, தகுதி இல்ல, நீ பதவியை விட்டு நீ கிளம்பிரு, நாங்க பாத்துக்கிறோம்.
இவ்வளவு மோசமா நீ இதுல நடந்திருக்கு, அடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு சாதாரண ஒரு கோரிக்கைக்காக இந்த அடி அடிக்கிறீங்கன்னா என்ன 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 தவறு செஞ்சிருக்கிறோம் நாங்க? இது நீண்ட காலம் நடந்து கொண்டே இருக்கிறது. தோழர்களே, உறவுகளே, சொந்தங்களே, நாம் விடுதலை சிறுத்தைகளாய் அமைப்பாய் திரண்டு கொண்டு இருக்கின்றோம். அதிகாரத்தை நாம் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கு 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்ற பிறகு இந்த 2026 என்பது விடுதலை சிறுத்தைகளோட ஆண்டாக மாறப்போகின்றது. 2 நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்களும் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிறார்கள். கட்சி அங்கீகாரம் பெறுகின்றது. 2026ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளுடைய ஆண்டு. அந்த அப்போது நடக்கின்ற சட்டப்பேரவையில் நாம் யாரை முதல்வராக நினைக்கிறோமோ, யார் முதல்வராக வேண்டுமோ அவர்கள் தான் முதல்வராக முடியும் என்கின்ற இடத்திற்கு நாம் நகர்வோம். அதிகாரம் நம் கைக்கு வரும். அப்ப இந்த போலீஸ் எல்லாம் என்ன எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அதிகாரம் நம் கைக்கு வரும். அந்த அதிகாரத்தை நோக்கி நாம் நகர்கின்றோம்.